அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வியாழக்கிழமை 24/7/2025 ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் 3 அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய பித்ருலோகத்திலிருந்து இறங்கி பூலோகத்திற்கு வருவார்களாம். அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களை ஞாபகம் வைத்திருக்கிறார்களா அப்படிங்கிறத பார்ப்பதற்காகவும், அவர்களுக்கு என்ன சடங்குகள் செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவும், அவங்க முழு மனதோட அவர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்தாலே அவர்களுடைய மனது அவ்வளவு சந்தோஷப்படுமா. ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 கடன்கள் இருக்கின்றன. ஒன்று தேவ கடன், மற்றொன்று பித்ரு கடன், அதுக்கப்புறம் மனித கடன். தேவ கடன் அப்படிங்கிறது நம்முடைய குலதெய்வத்திற்கும் இன்னும் மற்ற பிற தெய்வங்களுக்கும் நாம் செலுத்த வேண்டிய கடன். பித்ரு கடன் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய கடன். இதில் நிறைய பேர் எங்களுக்கு அது பழக்கம் கிடையாது, எங்கள் குடும்பத்திற்கு அது பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. தங்களுக்கு தெரியாமலேயே அவர்கள் ஒரு பெரிய தோஷத்துக்கு ஆளாகிறார்கள். அது மிகப்பெரிய தவறு. அதனால் உங்களால் முடிந்த சில விஷயங்களை, எளிய விஷயங்களை அன்றைய தினம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. மூன்றாவது கடன் மனித கடன். மனிதன் மனிதனிடத்திலேயே கடன் வாங்கிவிட்டு அதை செலுத்துவதற்காக கஷ்டப்படுவது தான் மனித கடன். இந்த ஆடி அமாவாசையில் நாம் சில விஷயங்களை செய்யலாம், சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற சில நியதிகள் இருக்குது. அதில் முக்கியமான விஷயம், அன்றைய தினம் நாம் என்ன சமைக்கலாம், என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதை பின்பற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஆடி அமாவாசையில் நம்முடைய முதல் வழிபாடு, முதல் மரியாதை எல்லாமே நம்முடைய முன்னோர்களுக்கு தான் செய்யணும். சில பேர் முன்னோர் வழிபாடு செய்யாமல் அமாவாசை அன்று அனைத்து பரிகாரங்களையும் செய்வாங்க. என்னென்ன பரிகாரங்கள்லாம் அவர்களுக்கு இருக்குதோ அதை அத்தனையும் செய்வார்கள். அந்த பரிகாரங்கள்லாம் அவர்களுக்கு உண்மையாலுமே முழு பலன் தரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. முன்னோரோட அருள் இல்லாமல் மற்றும் குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் நீங்கள் லட்ச ரூபாய் செலவு செய்து எத்தனை தான் பெரிய பரிகாரங்கள் செய்தாலும் அதனால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. முன்னோரோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் இருந்தால் மட்டுமே ஒருத்தவங்க மற்ற பூஜைகள் செய்தால் அவர்களுக்கு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு பூஜைகள் நிறையா பண்ணுவீங்க. மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை, அந்த பூஜை அதெல்லாம் நீங்கள் செஞ்சால் கூட நீங்கள் முதல்ல பித்ருக்கான உங்களுடைய கடமைகளை நீங்கள் செலுத்த வேண்டும். அதே போல் நித்திய பூஜைகளையும் நீங்கள் அன்றைய தினம் பித்ரு கடன் செலுத்தாமல் செய்யக்கூடாது. முதல் மரியாதை பித்ருக்களுக்கு மட்டுமே நாம் அன்றைய தினம் தர வேண்டும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதையெல்லாம் நீங்கள் வந்து திட்டமிட்டு கொள்ளலாம். ஒன்று, நீங்கள் நதிக்கரைகளில் போயிட்டு நீர்நிலைகள் அந்த இடத்துக்கு போயிட்டு தர்ப்பணம் தருவது, அல்லது வீட்டிலேயே எள் தண்ணீர் இறைப்பது, அல்லது வீட்டிலேயே படையல் போட்டு இறந்தவர்களை நினைத்து படைப்பது, காகத்திற்கு உணவு வைப்பது, அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தையாவது நீங்கள் அன்னைக்கு அவசியம் செய்யணுங்க. சரி, இப்போ வாங்க என்னெல்லாம் சமைக்கலாம், என்ன சமைக்கக்கூடாது, ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். புடலங்காய், அவரைக்காய், பலாக்காய், மாங்காய், பிரண்டை, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வாழைத்தண்டு, வாழைப்பூ, நெல்லிக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், இஞ்சி, வாழைக்காய், கொத்தவரங்காய் மற்றும் பாகற்காய். சமைக்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, சுண்டைக்காய், பீன்ஸ், வெங்காயம், கத்திரிக்காய், கேரட், கோவக்காய், நூக்கல், காலிஃப்ளவர், பூண்டு, வெண்டைக்காய், முட்டைக்கோஸ், தக்காளி, பீட்ரூட், கீரை வகைகள் மற்றும் முருங்கைக்காய். எல்லா காய்கறிகளையும் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நாங்கள் அன்னைக்கு என்னதாங்க சமைக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்பீங்க. ஆமாங்க, முக்கியமாக நம்ம வெங்காயம் தக்காளி சமையலுக்கு பயன்படுத்துவோம். ஆனால் ஆடி அமாவாசையில் வெங்காயம் தக்காளி பூண்டு இதை மாதிரிலாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே போல் பயிர் வகைகளில் துவரம் பருப்பு அன்றைய தினம் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஜஸ்ட்டு நீங்கள் பாசிப்பருப்பு கூட்டு மாதிரி ஏதாவது நீங்கள் அன்றைய தினம் செஞ்சுக்கலாம். ரசம் பண்ணுறதுனா கூட தக்காளி இல்லாமல் மிளகு சீரகம் போட்டு நீங்கள் ரசம் வைக்கலாம். அதே போல் உளுந்து நீங்கள் பயன்படுத்தலாம். வடை, அப்பளம் அதெல்லாம் செய்கிறதுக்கு உளுந்து பயன்படுத்தலாம். வெள்ளை சீனி பயன்படுத்துவதை காட்டிலும் வெல்லம் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாயாசம்லாம் வைக்கலாம். ஸோ அன்னைக்கு ஒரு நாள் நம்ம கொஞ்சம் நம்முடைய விருப்பங்களை கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுட்டு நம்முடைய முன்னோர்களுக்கான இந்த சாத்வீக படையலை செய்வது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதையே நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணலாம். ஏன் இந்த அமாவாசை தினத்துல இந்த காய்கறிகள் சமைங்க, இந்த காய்கறிகள் சமைக்காதீங்க அப்படின்னு வந்து வகையறைப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைய தினத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றம் அடையும். நம்மளுடைய நரம்பு மண்டலம், அதுக்கப்புறம் மூளை மண்டலத்திலையும் சில மாற்றங்கள் நிகழுமா. சோடியமும் பொட்டாசியம் அயான்னு சொல்லுவாங்க, K+ and Na+, அந்த அயான்ஸ் வந்து அதிகம் உள்ள காய்கறிகளை நம்ம எடுத்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு என்னைக்கோ அதை வந்து கணிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த காயெல்லாம் சமைங்க, இதை சமைக்காதீங்க. அந்த சமைக்கக்கூடாத காய்கறிகளை நம்ம சாப்பிடும்பொழுது நம்முடைய மனம், நம்முடைய உடலில் இன்னும் தேவையில்லாத மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறதால தான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, எந்த 4 காய்கறிகளை நம்ம அவசியம் சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் மற்றும் வாழைக்காய். பாகற்காய் இந்த ஒரு காயை சமைத்தால் 100 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்குமா. பிரண்டை இருக்குது பாருங்க, அதை வந்து நம்ம சமைச்சோம்னா 300 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். பலாக்காய் அந்த சின்னதாக இருக்கும், பலாப்பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக இருக்கும் அந்த பலாக்காய், அதை வந்து சமைச்சோம்னா 600 காயை சமைத்த பலன் நமக்கு கிடைக்குமா. ஆக மொத்தம் இந்த 3 காயை சமைத்தால் 1000 காய்களை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் வாழைக்காய் அந்த ஒரு காயை சமைச்சா 8 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த 4 காய்கறிகளை சமைத்தாலே 1008 காய்கறிகளை சமைத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு முன்னோரோட ஆசியும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிங்கிறதால தான் இத்தனை விஷயங்கள் இந்த அமாவாசையில் வந்து நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். இது வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளிலும் நிச்சயம் நம்ம கடைபிடிக்கணும். நீங்கள் வந்து வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, அவசியம் அன்றைய தினம் இதெல்லாம் சமைக்கிற மாதிரி நீங்கள் முன்கூட்டியே அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். நாம் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, மறைந்த நம்முடைய முன்னோர்கள் அவங்களுடைய குடும்பத்தாரை, அதாவது நம்மை பார்க்க அன்றைய தினம் ரொம்ப பசியோடையும் தாகத்தோடையும் வருவாங்களாம். அவங்கள நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தா கூட அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம். தண்ணீருக்கே நம்மளை வாழ்த்துறவங்க அவங்களுக்கு பிடித்த படையெல்லாம் நம்ம செஞ்சு அவங்களுக்கு வந்து நம்மளுடைய நன்றியையும் மரியாதையும் செலுத்தும் பொழுது நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய தலைமுறையை அவர்கள் வந்து கண்ணின் மணி போல பார்த்துப்பாங்க. அதில் எந்த சந்தேகமுமே நமக்கு வேணாம். நமக்கு எந்தவித குறையும் ஏற்படாமல் அவங்களுடைய சார்பாக என்னென்ன விஷயம்லாம் அவங்க நமக்காக நன்மைகளை செய்ய முடியுமோ அத்துணை நன்மைகளையும் நமக்கு செய்வார்கள், அருள் பொழிவார்கள். எல்லா சுப நிகழ்ச்சிகளும் தடையின்றி நடக்கும். நல்ல வேலை, பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரு எல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்கான பிரத்யேக பதிவுகள் நான் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.